அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தை அமாவாசைக்காக நம் முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். எல்லா அமாவாசைக்கும் இந்த ரீடிங் போடும்பொழுது ஒரு கனெக்டடான, ரொம்ப வந்து கனெக்டடான ரீடிங்காக தான் இது இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஸ்பிரிட் கூட, நம்ம எனர்ஜிஸ் கூட, நம்ம முன்னோர்கள் கூட கனெக்ட் ஆகி வரக்கூடிய ஒரு எனர்ஜி ரீடிங்காக தான் இது இருந்து இருக்குது. ஸோ நீங்களும் இதை பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் யாரையும் நீங்கள் வந்து இழந்துட்டு அந்த கிரிஃப்டில் இருப்பீங்க. அந்த பாதிப்பு அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியில் வர முடியாது. எவ்வளோ ஒரு வருஷம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, ஏதோ ஒரு சம்பவம் வந்து நம்மளுக்கு சின்னதாக அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணி ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு இருக்கும். இந்த கிரிஃப்ட் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து சமிக்கை மூலியமாக நம்மளுக்கு வந்து இது செய்ய, இது நல்லா இருக்கும், இதை நீ இதை நீ பண்ணலாம், இதை பண்ணாத அப்படின்னு சொல்லி சமிக்கைகள் மூலயமா ஏதோ ஒரு அந்த ஸ்பிரிட் வந்து நம்மளை ஆசீர்வதிச்சுட்டே தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரீடிங்காக தான் நான் இதை எடுக்கிறேன். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். ரெசனேட் ஆகலைன்னா பார்க்காதீங்க. ஸோ உங்களை விட்டுட்டு போனவங்க அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் அவங்களால அவங்கள மறக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்க எனர்ஜியாக தான் நம்ம இதை பார்க்குறோம். எல்லாம் ஒரு கனெக்டிவ் எனர்ஜியாக, கலெக்டிவான ஒரு ஸ்பிரிட் எனர்ஜியாக தான் நம்ம இதை பார்த்துட்ருக்கோம். எனர்ஜி ரீடிங்காக தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த தை அமாவாசைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, என்ன மாதிரியான கைடன்ஸ் தராங்க இன்றைக்கு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பார்க்கும்பொழுது உங்கள் மனசுலேயுமே ஒரு கிரிஃப்ட் இருக்கும், ஒரு சின்னதாக துயரம் இருக்கும். அந்த துயரம்ன்றது மீண்டு வர முடியாத துயரம் தான். பட் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி அதுலேருந்து வெளியில் வரத்துக்காக பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து அவங்க போன அப்புறமா நிறைய நிறைய சஃபர்ஸ் வந்து அனுபவிச்சிருக்கீங்க. அவங்க மீது வச்சிருந்த அந்த நம்பிக்கையாக இருக்கட்டும், அல்லது அவங்க உங்கள் மீது வச்சிருந்த பாசம், யாருமே அந்த பாசத்தை வந்து மீண்டும் உங்களுக்கு தர முடியாத ஒரு எல ஒரு ஒரு பிளேஸை தான் அவங்க வெற்றிடத்தை தான் விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ நீங்கள் திரும்பவும் அவங்கள அவங்கள மாதிரி ஒருத்தவங்கள தேடவும் முடியாது. ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு பர்சனாக தான் அவங்க இருந்திருக்காங்க எப்பயுமே, ஒரு டிக்னிட்டியோட. இப்போது அந்த காசு பணம் அப்படின்றத, சொத்து சுகம் அப்படின்றத விட அந்த பர்சனே வந்து ரொம்ப வந்து ஒரு டிக்னிட்டியான ஒரு பர்சன், ஒரு லாயலான பர்சனாக இருந்திருக்காங்க. ஸோ நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய பணத்துக்காக நிறைய கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்காங்க. உங்களுக்காகவும் சரி, உங்கள் தலைமுறைக்காகவும். நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நீங்கள் வந்து ஒருத்தவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்கிறீங்க, ஒருத்தவங்களை நம்பி எல்லாத்தையும் சொல்கிறீங்களா, அவங்களா தான் இருந்திருப்பாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு உங்கள் ஃபேமிலியை கொண்டுட்டு போனதே இவங்களா தான் இருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவ்வளோ அவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க்ஸ் போட்டிருப்பாங்க கண்டிப்பாக.
ஸோ இது எல்லாமே அவங்களுடைய எனர்ஜியை தான் நம்மளுக்கு காட்டுது. அவங்க நிறைய நிறைய வந்து க குடும்பம் அல்லது தன்னை சார்ந்தவங்களுக்கு லாயலாக இருக்கணும், நம்ம என்றைக்குமே யாருக்குமே துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த தாட்லேயே தான் இருந்திருக்காங்க. அதற்காக தான் அவங்க நிறைய போராடி உழைச்சிருக்காங்க. அவங்க எனர்ஜியே நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது. இது வந்து யாரையுமே கஷ்டப்பட் படுத்தி விட்டுட்டு போன எனர்ஜி மாதிரியே தெரியல. இந்த எனர்ஜி வந்து எல்லாரையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு எனர்ஜியாக தான் தெரியுது. ஸோ அவங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ அவங்க இத்தனை நாளாக வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க கடைசி வரைக்குமே கஷ்டப்பட்டு தான் போயிருக்காங்க. அவங்க நினச்ச அளவுக்கு அவங்களால அந்த அந்த வளர்ச்சியை அவங்களால பார்க்க முடியல. ஸோ நிறைய பிரச்சனைகள் கடைசியில் நடந்திருக்கு. கடைசி நேரங்களில் நிறைய பிரச்சனைகளை அவங்க பார்த்துருக்காங்க. அது பணம் விஷயமா தான் நிறைய பென்டகல்ஸ் தான் அதிகமாக வருது. ஸோ இதில் பார்க்கும்போதே அவங்க வந்து வேற ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் நிறைய இந்த பணம் விஷயத்துக்காக அவங்க நிறைய போராடி இருக்காங்க. அவங்க சே சொத்து சேர்த்து வச்சதே அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவங்க கண் முன்னாடியே அவங்க சொந்தங்கள் அடிச்சுட்டு அடிக்கிறதையும் அடிச்சிட்டு இருக்கிறதையும் அதுக்காக நிறைய கவலைப்பட்டு அதுக்காக துயரப்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பணம் ரிலேட்டடாக நிறைய கஷ்டங்கள் ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் கார்டில் நம்ம பார்க்கும்போது அதை சேர்த்து வச்சு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்தவங்களே அவங்கள தான் இருக்காங்க. அது கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சதாக இருக்கட்டும், அல்லது வீட்டில் இருக்க காசு ஒரு பெண் எனர்ஜியாக இருந்துச்சுன்னா, ஒரு ஃபீமேல் எனர்ஜியாக இருந்துச்சுன்னா அக்கா தங்கிட்டே இருக்க காசை பிடிச்சு மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நம்புகிற ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க கரெக்டாக அவங்களுக்கு அந்த ஸ்டேஜ் ஆஃப் எண்டிங் வரும்போது நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ் பார்த்துருக்கலாம். அதுவும் ஃபேமிலி இஷ்யூஸ் ஏன் பார்த்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மணி ரிலேட்டடாக சொத்துக்கள் விவரமாக தான் அவங்க நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ் பார்த்துருக்காங்க. மனக்கவலைகளில் இருந்து அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு கடைசி நேரங்களில். ஸோ இந்த அமாவாசை ரீடிங் ஒரு பெரிய கனெக்டடான ரீடிங்காக இருக்குது. ஒரு பெரிய எனர்ஜி ஃப்ளோ நம்மளுக்கு ஷஃபில் பண்ணும்போதே பார்க்க முடியுது. நம்மளுக்கு வந்து ரீடிங்கே எடுக்கும்போதே நம்மளுக்கு தலபாரமாக இருக்குது. நிறைய நிறைய கன்ஃபியூஷன்ஸில் இருந்திருக்காங்க அந்த எனர்ஜி சோல். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது. ஸோ அந்த எனர்ஜி சோ அந்த எனர்ஜி பார்த்திங்கன்னா அந்த சோல் பார்த்திங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ், குழப்பங்கள், கஷ்டம், டென்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கு.
ஸோ நிறைய ஏமாற்றங்களை பார்த்துருக்காங்க அவங்க. ஸோ அந்த அந்த வலிகள்லாம் இன்னுமே இருந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் எவ்வளோ அவங்கள பற்றி யோசிக்கிறீங்களோ, அவங்கள பற்றி யோசனை பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ, அவங்க மனசுலேயுமே ஐயோ நம்ம ஏமாற்றிட்டோமோ, நம் நம்மளை சார்ந்தவங்களை வந்து நம்ம ஏமாற்றிட்டு போயிட்டோமோ அப்படின்ற அந்த வலியும் இருக்குது அவங்களுக்கு. ஸோ எல்லாமே வந்து ஒரு ஒரு வலி நிறைந்த ஒரு கார்ட்ஸாக தான் இருக்குது. அவங்க அவங்க வந்து அவங்களையே ஹர்ட் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை வந்து காமிக்கிற ஒரு ரீடிங்காக தான் இருக்குது இது. ஸோ இதில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஸ்வாட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ தாட்ஸ் அண்ட் திங்கிங் ஃபுல்லாக உங்களை சுற்றியே தான் இருந்திருக்கு. நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா ஒரு பர்சனோட எனர்ஜியை நினச்சி தான் பார்ப்பீங்க. ஸோ அந்த பர்சனே பார்த்திங்கன்னா அந்த எனர்ஜி, அந்த சோலே வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சோலாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்குமே கஷ்டம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வலி நிறைந்த ஒரு சோலாக தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அதுக்கு ஈக்குவலான கஷ்டம் அவங்களுக்கு அந்த எனர்ஜிக்குள்ளேயுமே இருக்குது. ஸோ நம்ம வந்து அவங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மோஸ்ட்லி ஒரு ஃபீமேல் எனர்ஜியாக கூட இருக்கலாம். ஸோ அந்த எனர்ஜி உங்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, start a new life. So gift எல்லோருக்குமே இருக்கும். நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அவங்க இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குழந்தை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த குழந்தைக்காக நீங்கள் இப்போது அவங்க போன அப்புறமா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும், நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த எனர்ஜி வந்து அதை தான் சொல்கிறாங்க, ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க, கோபங்கள் இல்லாமல் வருத்தங்கள் இல்லாமல் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லி நம்மளை ப்ளஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லா அபண்டன்ஸும் கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது நான் உனக்கு சமிக்கைகள் மூலியமாகவும் நான் உனக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அபண்டன்ஸ். எம்பரர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் எனர்ஜி, ஒரு ஃபர்டிலிட்டிக்கான எனர்ஜி. இது மோஸ்ட்லி வந்து ஒரு குழந்தை நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனை உருவாக்குறதுக்கான ஒரு கார்டாக தான் இது இருக்குது. இத்தனை நேரமாக அவங்க வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. போகும்போது வலிகள் அனுபவிச்சுட்ருக்காங்க. சொத்துக்கள் மூலியமாக அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. சொத்துக்கள் மூலமாக கூட கிடையாது, பணங்கள் கூட சொல்லலாம். பணத்தாலேயும் மனதளவில் அவங்க கவலைப்பட்டிருக்காங்க. இதெல்லாமே நடந்திருக்கு.
மேபி ஹாஸ்பிட்டலைஸில் இருக்கும்போது எவ்வளோ பணம் செலவாயிடுச்சோ அவ்வளோ செலவாயிடுச்சோ அப்படின்ற அந்த மனவேதனை கூட இருக்கலாம் அவங்களுக்கு லாஸ்ட்டாக. பட் அவங்களுக்கு நினச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களை வந்து ஒரு சேஃபான ஒரு ஃபேமிலியாக ஆக்கணும், ஒரு நல்ல அபண்டன்ஸாக மாற்றணும். உங்ககிட்ட இருக்க அந்த கோபம், நிறைய பேருக்கு இதை பார்க்கும்போது அந்த கோபம் அப்படின்றது நிறைய ரைஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கோவத்தெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு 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 ஃபர்டிலிட்டியோட ஒரு அபண்டன்ஸோட ஒரு ஃபேமிலியாக இனிமேலும் அந்த சைல்டிஷ் பிஹேவியர்ஸ்லாம் விட்டுட்டு உங்களுக்கான ஒரு லைஃப்பை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அந்த பாஸ்டில் இருக்க எல்லா விஷயங்களையுமே கடந்து நீங்கள் ஃப்யூச்சரை நோக்கி உங்களுடைய லைஃப் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்க. இது பார்க்கும்போது எம்பரஸ் ஒரு அபண்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ரெண்டு கார்ட்ஸ் நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ உங்கள் வாழ்க்கையிலுமே நீங்கள் இது பார்த்துட்ருக்கும் போது தெரியும் உங்களுக்கு என்ன வேணும் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஃபேமிலி லைஃபாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம், அல்லது குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், அல்லது உங்கள் குழந்தைகளுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாடுபடணும் அப்படின்னு சொல்லி அந்த இன்டிமேட் கொடுக்கக்கூடிய ஒரு கார்டாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு எனர்ஜி, ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸ்பிரிட் சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகியிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கான தை அமாவாசைக்கான கார்டு ரொம்ப அழகான கார்ட்ஸாக வந்திருக்கு. உங்களுடைய இமோஷன்ஸில் இருக்க அந்த கோபங்களையும் வருத்தங்களையும் நீங்கள் ஃபர்கிவ் பண்ணிடுங்க. Thank you so much.